அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். ஹாஜிகள் மினாவில் கல் எறிவாங்க. அந்த கல் எறிவதனுடைய நேரம் எப்போது ஆரம்பிக்கின்றது என்பதாக ஒரு கேள்வியும், மினாவிலிருந்து காலி பண்ணி போகக்கூடிய நாளில் லுஹருக்கு முன்பே கல் எறியலாமா என்பதாக இரண்டு கேள்விகளுக்கான விடை. ரெண்டுக்குமே நமக்கு ஒரே ஹதீஸிலிருந்து நமக்கு விளக்கம் கிடை பதில் கிடைத்து விடுகின்றது. ராமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜம்ரத யௌமன் நஹ்ரி லுஹன். பிறை பத்தாம் நாளன்று பெருநாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல் எறிந்தது அதிகாலை நேரத்தில், அதாவது இஷ்ராக்குடைய நேரம் இருக்குதா இல்லையா, அந்த நேரத்தில் எரிஞ்சாங்க. அப்பிருந்து அதனுடைய நேரம் ஆரம்பிக்குது என்பதை நாம் பார்ப்போம். இது பெருநாள் நாளன்று. அதற்கு பின்பு வரக்கூடிய பிறை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு இந்த நாட்கள் எப்போது எறிய வேண்டும்? அம்மா பஅத தாலிக ஃபைதா ஜாலத்தி ஷம்சு. இந்த பின்பு வரக்கூடிய இந்த நாட்களில் எல்லாம் சூரியன் நடு உச்சியிலிருந்து சாய்ந்த பிறகு, அதாவது லுஹருடைய வக்து வந்தது, நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் எரிய வேண்டும் என்பதாக நேரடியாக நாம் ஹதீஸ் சொல்லித் தருகின்றது இந்த சட்டத்தை. இதைத்தான் ஷாஃபி, ஹனஃபி எல்லா மதுஹப்லையும் ஃபத்வாவாக உபயோகிக்கிறாங்க. இதுதான் சரியான அபிப்பிராயம், இப்படித்தான் செய்ய வேண்டும். சில பேர் வந்து லோஹருக்கு முன்னாடி அடிக்கிறத பார்ப்போம், கேட்டால் அப்படியே அடிப்பதற்கு ஒரு சட்டம் உண்டு என்பதாக சில பேர் சொல்றாங்களே என்பதாக ஒரு எதிர்கேள்வி, ஒரு சிந்தனை நமக்கு வரும். இது அவங்க ஏதோ ஒன்று விளங்கி கொண்டு செய்கிறாங்க என்பதாகத்தான் யதார்த்தமா அர்த்தமாகின்றது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை சட்டங்களை என்னிடத்திலிருந்து நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்காங்க. எனவே அணு அணுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம வந்து அவங்கள பின்பற்றி நடக்கும் பொழுதுதான் முழுமையான நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹஜ்ஜில் நம்ம என்னென்னமோ கஷ்டங்கள் நாம வந்து அனுபவிக்கிறோம், கஷ்டப்படுறோம், நன்மைக்காண்டி, சொர்க்கம் வேணுங்கிறதுக்காண்டி. அதுல இந்த சில மணி நேரங்கள் காத்திருப்பதில் என்ன பெரிய இடைஞ்சல் வந்துட போகுது. எனவே கண்டிப்பாக நாம் பிறை பனிரெண்டுல கூட நம்ம காலி பண்ணிட்டு போறதுக்கு அனுமதி உண்டு. பனிரெண்டு மகரிபுக்கு முன்பு மினாவிலிருந்து நாம் வெளியே போய்விட்டால் பதிமூணாவது ராத்திரி தங்குவதோ பதிமூணு பகலில் கல் எறியதோ தேவையில்லை. அந்த அன்னைக்கும் கூட லோகருக்கு அப்புறம் தான் எரியணும். அது மாதிரி பிறை பதிமூணுலும் கூட லோகருக்கு அப்புறம் தான் எரியணும் என்பதுதான் நமக்கு ஹதீஸ் சொல்லித் தருகின்றது. அதுதான் ஃபத்வாவான சொல்லாவாகவும் ஃபத்வாவான சட்டமாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு நல்ல அமலுக்கான தௌஃபீக்கை தருவான்.